கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews TV மூலமாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்கும்படியாய் தேவன் தந்த கிருபைக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். யாவருக்கும் என் அன்பு வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். இந்த வருஷத்தின் கடைசி நவம்பர் மாசத்துல வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒரு மாசம்தான், ஒரு புது வருஷத்துக்குள்ள கூட நம்ம போக இருக்கிறோம். இதுவரை தாங்கி நடத்தி வந்த ஆண்டவரை நாம் ஸ்தோத்திரிப்போம், துதிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மே பனிரெண்டு என்னுடைய கணவர் இறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு மே பதினேழு என்னுடைய பதினேழு வயது இளைய மகன் இந்த உலகத்தை விட்டு கர்த்தரிடத்திலே கடந்து போன நாள். அதற்கு பின்பு மூத்த மகன் பத்தொன்பது வயது, அப்பா தான் செத்தாங்கன்னா தம்பி ஏன் இறந்தான்? இதே பேசி பேசி பல சேட்டைகளை பண்ணுவான், பல கஷ்டங்களை கொடுப்பான். அப்போ ஒரு நாள் எனக்கு பயங்கரமா கோபம் வந்து, நானும் தான் கஷ்டத்தோட இருக்கேன், சரி நான் இருக்கேன், நம்ம ஆண்டவரை துதிச்சு ஆராதிச்சு நம்மளும் ஒரு நாள் போகலாம், என்ன சொன்னாலும் அப்பா தான் செத்தாங்கன்னா தம்பி ஏன் செத்தான், இதே தலைப்புல பயங்கர கஷ்டத்தை கொடுத்தான். ஒரு நாள் கோபம் தாங்க முடியாம ஒரு விளக்குமாறு எடுத்து அவனுக்கு ஒரு அடி கொடுத்தேன். ஆண்டவர் பேச ஆரம்பித்தார் என்னோடு. ரோஜா மொட்டை விரிப்பதற்கு பிரயாசப்படாத, தானாக மலர விடு, அப்போது அழகும் மணமும் நன்றாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார்.
நான் அப்படியே அதிலிருந்து அவனை அவனுக்கு சிக்ஷிக்கிறதோ அவனை அடிக்கணும்னு அடிக்கவும் முடியாது. பத்தொன்பது வயசு பிள்ளைய அடிக்க முடியுமா? சின்ன பிள்ளைலன்னா ஐந்து வயதுலன்னா வளைக்கலாம். அப்பெல்லாம் நல்ல பையனா இருந்தவன் தான். அன்பானவர்களே, அந்த நாள்ல இருந்து முழுமையும் ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தேன். அதுக்கப்புறம் அவன் காணாம போனான். அஞ்சு மாசம் கழிச்சு வந்தான். ஒன்பது வருஷம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தான். இருபத்தி மூணு வயசுலயே திருமணம் செய்தான், செய்து கொடுத்தேன். ஒரு குழந்தை பிறந்தது. குடும்பத்தோட பாம்பேல ஊழியம் செய்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்று அக்டோபர் பதிமூன்றாம் தேதி ஒன்பது வருஷம் ஊழியம் செய்த பிறகு அவனும் இந்த உலகத்தை விட்டு கடந்து போனான். ஆனா ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? ஆண்டவர் அழிவின் பாதையிலிருந்து, அந்த தாழ்ந்த பாதாளத்திலிருந்து கர்த்தர் அவனையும் தப்புவித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் எனக்கு தந்த ஒரு பாடல், அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே எனக்கு ஆறுதல் அளிப்பவரே, அற்புதமானவரே, உளையான சேற்றினில் தூக்கி எடுத்தவரே, கண்மலை வெடிப்பினிலே மறைத்து காத்தவரே, உம்மை துதித்திடுவேன் என்று புகழ்ந்திடுவேன், உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வேன். அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே எனக்கு ஆறுதல் அளித்தவரே. அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் கடந்திடவே நீரூற்றாக்கி கொள்ளோ அனுபவம் பெற்றிடவே, உம்மில் பலன் அடைந்து ஜெயம் பெற்றிடுவே, உந்தன் நாமத்தை எங்கும் சொல்வேன். அற்புதமானவரே இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே. மாறாவின் கசப்பினையே மதுரமாக்கிடுவார், கசந்தன வாழ்வினையே மலரச் செய்திடுவார், கண்ணீர் துடைத்திடுவார், கரம் பிடித்திடுவார், நம்மை நித்தமும் நடத்தி செல்வார். அற்புதமானவரே, இயேசு அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, எனக்கு ஆறுதல் அளித்தவரே, அற்புதமானவரே. அல்லேலூயா. அன்பானவர்களே, நான் சொன்ன அந்த காரியம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரோஜா மொட்டுன்னு வைங்களாம், ஒவ்வொரு இதழையா நம்ம பிச்சு பிச்சு விரிச்சோன்னா அது அழகா விரியாது, ரெண்டாவது மணமும் இருக்காது. ஆனா அதான் தானாவே மலரும் போது அந்த இதழ்கள் எல்லாம் பார்க்கவே அழகாவும் இருக்கும், அப்புறம் அந்த நல்ல மணமாவும் இருக்கும். அப்ப நம்ம நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை சரியான பாதையில அவர் நம்மை நடத்துவார். அவருக்கு கையில ஒப்பு கொடுத்தா போதும். சங்கீதக்காரன் சொல்லுகிறாரு, எண்பத்தாறாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம், நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். அல்லேலூயா. தாழ்ந்த பாதாளத்துக்கு தப்புவிக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கும் போது அவர் அந்த பாதாளத்தில் இருந்து, தாழ்ந்த பாதாளத்தில் இருந்து, நரகத்தில் இருந்து அவர் நம்மை விடுவித்து நித்திய ஜீவனை அவர் தரு தர வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவருடைய கிருபை பெரியது. நீர் எனக்கு பாராட்டின கிருபை பெரியது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுத்து பாருங்க.
அவர் அழகாக எடுத்து நடத்துவார், கண்மணியை போல நடத்துவார். மற்றவங்க பரியாசம் பண்ணலாம், மற்றவங்க ஏதாவது சொல்லலாம், என்ன சொன்னாலும் பரவாயில்லை, ஆண்டவர் ஆண்டவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை அவர் அழகாக மனம் பெற வைக்கிறவர், அழகு படுத்துகிறவர். தானாக அந்த ரோஜா மொட்டு மலரும் போது பார்க்கவே அழகா இருக்கும். நம்ம முயற்சி எடுத்தோம்னா அது அங்கங்கே பிஞ்சி கிழிஞ்சி நாசமா போயிடும். கர்த்தருடைய கை கரங்கள்ல மலர விட வேண்டும். மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்மாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த நாட்கள்ல நெருக்கடியான காலங்கள்ல அநேகம் பேர் கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து கர்த்தருக்காக மரிக்கிறார்கள். சீஷர்கள் அதிகமாக எல்லாருமே இரத்த சாட்சியாக தான் மரித்திருக்கிறார்கள். இந்த வேத வசனத்தின்படி ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் ஆத்மாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லவருக்கு தான் பயப்படணும். ஆத்மாவை அழிக்க பிசாசுக்கு அதிகாரம் இல்லை. நம்ம பாவம் செய்யும் போது நம்ம ஆத்மா அழிந்து போகுது. அந்த ஆத்மாவையும் சரீரத்தையும் கொல்ல நரகத்திலே தள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருக்கு நம்ம பயப்படுற நேரம் நம்ம ஆத்மாவையும் சரீரத்தையும் அவர் பார்க்கிறார். எதிராளி வரும்போது, பிசாசு வரும்போது, ஒருவேளை இப்ப என்ன பிடிச்சு கொன்னாலும் ஏன்னா சரீரம் தான் சாகும், என்னுடைய ஆத்மாவை அந்த பிசாசு கொல்ல முடியாது. அந்த அந்த ஆத்மாவை கொல்ல வல்லவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்ம தகுதி இல்லாம வாழும்போது அவர் நம்மை அந்த ஆத்மாவை நரகத்துக்கு அனுப்புறார். ஆனா பிசாசால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆகையினால கர்த்தருக்கு பயப்படும் போது ஆத்மாவையும் சரீரத்தையும் அவர் காத்து கொள்ளுகிறார், காத்து கொள்ளுகிறார். ஆகையினால நீங்க பயப்படவே வேண்டாம்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல பார்க்கும்போது, இப்போது யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். அன்பானவர்களே, நாம் கர்த்தருடையவர்கள். நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார்.
அன்பானவர்களே, என்னுடைய பனிரெண்டு வயதுல நான் ஒரு பெந்தேகோஸ்து கூட்டத்துக்கு போனேன். தேவிகோடுல இருந்து குட்டிப்பாறை விளக்கி நான் கடந்து போனேன். அங்கே அமிர்தபாய் சன்னியாசினி அம்மா வந்திருந்தாங்க. நான் கூட்டத்துல நடுவுல தான் உட்கார்ந்துட்டு இருந்தேன். அவங்க நெருஞ்சுக்கிட்டு வந்து கூட்டத்தை எல்லாம் தாண்டி வந்து, நான் சின்ன பிள்ளை, பன்னிரெண்டு வயசுதான், என் தலையில கையை வைத்து, மகளே கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கிறார், நீ போவியான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் சின்ன பிள்ளை, எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். மகளே கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கிறார், போவியா அப்படின்னு இருத்தி கேட்டாங்க. நான் சொன்னேன், எங்க அப்பா விட மாட்டாங்கன்னு சொன்னேன். திருப்பி மூணாவது விசை, மகளே கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைக்கிறார், போவியான்னு கேட்டாங்க. பக்கத்துல எங்க சித்தி உட்கார்ந்துட்டு, ஏசப்பா அழைச்சா போவேன்னு சொல்லு, ஏசப்பா அழைத்தா போவேன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், ஏசப்பா அழைச்சா போவேன்னு. அந்த அம்மாவும் வைராக்கியமா பேசுவாங்க, என்னை விடல. மூன்றாம் தடவை தான் சொன்னேன், ஏசப்பா அழைச்சா போவேன்னு. நான் இப்ப அடிக்கடி நினைப்பேன், அந்த பன்னிரண்டு வயசுக்கு பிறகு எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ போராட்டங்கள். பதினைந்து பதினாறு வயதுக்குள்ள அப்பா இறந்தாங்க. எங்க அப்பா இறந்த பிறகு எல்லா சொத்துக்கள் இருந்தாலும் நாங்க கஷ்டப்பட்ட காலங்கள், துணி இல்லாம கஷ்ட கஷ்டப்பட்டோம், ஆகாரம் இல்லாம கஷ்டப்பட்டோம், பல கஷ்டங்கள். ஆனா குடும்பமா நாங்க உறுதியா கர்த்தரை சார்ந்திருந்தனால நாங்க எல்லாரும் விடுவிக்கப்பட்டோம். எல்லாரும் ஆச்சரியமான குடும்பமாக, எல்லாரும் ஆசீர்வாதமான குடும்பமாக ஆண்டவர் நடத்துகிறார். நானும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன். எத்தனையோ நெருக்கங்கள். என்னுடைய பதினேழு வயதுல தேவியோடு சிஎஸ்ஐ சர்ச்சில் விபிஎஸ் நடந்துட்டு இருந்தது. அப்போ ஒரு விபிஎஸ் அண்ணாச்சி வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, பாரமான சிலுவையை சுமந்து போகிற இயேசுவுக்கு பின்னால நீங்க அழுதுகிட்டே போறது மாதிரி நான் ஒரு தரிசனம் கண்டேன். நீங்க ஊழியம்தான் செய்வீங்க, ஆனா உங்க ஊழியம் கஷ்டமா இருக்கும். கடைசி வரை ஊழியம் செய்வீங்க, ஆனா கண்ணீரோட தான் ஊழியம் செய்வீங்க. கஷ்டமான ஊழிய பாதை அப்படின்னு சொன்னாங்க.
எனக்கு அப்பெல்லாம் அது எப்படி நடக்குமான்னு இருந்து. ஆனா பாருங்க, எனக்கு முப்பத்தொரு வயதுல நாங்க கவர்மெண்ட் வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு நாங்க வட இந்தியா ஊழியங்களுக்கு சென்றோம். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல குஜராத் பிப்பல்வாடா பணித்தளத்துல கால் வைத்தோம். அந்த நாள்ல இருந்து எண்பத்தொன்பது வரை குஜராத்திலும் மகாராஷ்டிராவிலுமாக கர்த்தருடைய பணியை நாங்க செய்தோம். என்னுடைய கணவர் சமூக விரோதிகளால கட்டி வைத்து அடிக்கப்பட்டார்கள். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் இந்த உலகத்தை விட்டு அவங்க இருதயம் பலவீனமாகி இந்த உலகத்தை விட்டு கடந்து போனாங்க. நாற்பத்தி எட்டு வயசு. எனக்கு அப்ப நாற்பத்தி ஒரு வயசு. அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் கூட. அதுக்கப்புறம் எத்தனையோ மரணங்கள், மரண கட்டுகள், வேதனைகள், பிள்ளைகள் எல்லாம் கர்த்தருக்குள்ள நித்திரையானாங்க. நான் தனிமையா இருக்கேன், என்னோடு ஆண்டவர் இருக்கிறார். அந்த நாளில அவர் சொன்னாரே, யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன், பயப்படாதே உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். ஒருவேளை இன்றைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில இருக்கலாம், வியாதி படுக்கையில இருக்கலாமோ, இல்ல ஏதாவது பிரச்சனையோட இருக்கிறீங்களா, இல்லை வருமானம் இல்லாம பிள்ளைகளை வளர்க்க முடியாத கஷ்டத்துல நஷ்டத்துல இருக்கீங்களா? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதுங்க, தைரியமா இருங்க. உங்களை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். ஊழியத்துக்கு அழைக்கிறார், ஆனா பய பயந்துகிட்டு இருக்கிறீங்க. போலாமா போகக்கூடாதா? போன ஆண்டு நடத்துவாரா? நடத்துவார், நடத்துவார், கட்டாயம் அவர் நடத்துவார். அவர் அழைத்தது உண்மையானால் என்ன, அதை பன்னிரண்டு வயசுலயும் பதினேழு வயசுலயும் தரிசித்தவர் இந்த நாள் வரை நடத்தாமலா இருக்கிறாரு? இத்துவரை நடத்திய தேவன் இனிமேல நடத்துவார், உங்களையும் நடத்துவார். ஒருவேளை ஏதாவது தவறுகள் பாவங்கள் இருந்து நான் மன்னிக்கப்படலைன்னா ஆண்டவர் கரங்கள்ல ஒப்பு கொடுங்க. ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல சொல்லப்படுகிறது, நான் நானே கர்த்தர், என்னை இல்லாமல் இரட்சகர் இல்லை என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தஞ்சுல, நான் நானே உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். ஒருவேளை நான் ஒரு பெரிய தவறு செய்திருக்கிறேனே, இந்த பாவத்தை அவர் மன்னிப்பாரா?
என்னை மன்னித்து இந்த ஊழியத்துக்கு என்னை அழைப்பாரா? பாவம் செய்த ஆத்மா சாகுமே, நான் பாவம் செய்திருக்கிறேனே, என்னை விடுவிப்பாரா? சந்தேகப்படுவீங்களா? உன் மீறுதல்களை அவர் மன்னிப்பார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆகினால் அன்பானவர்களே, ஆண்டவருடைய கரங்களில் ஒப்பு கொடுங்க. நீங்க அறிக்கை செய்த ஒவ்வொரு பாவத்தையும் அவர் மன்னித்து உங்களை புதுப்பித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி இந்த கனமான ஊழியத்துக்கு அவர் உங்களை அழைக்கிறார். ஒருவேளை கடந்து போய் செய்ய முடியலன்னா ஜெப ஊழியத்துக்கு அழைக்கிறார். இல்ல உங்களுக்கு தாராளமா இருக்கா, ஊழியங்களுக்கு காணிக்கைகளை கொடுத்து உதவுங்க. ஆனா ஜெபிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இருந்து ஜெபிக்கலாம், படுத்து ஜெபிக்கலாம், நடந்து ஜெபிக்கலாம், ஆலயத்துக்கு போய் ஜெபிக்கலாம். இல்ல நான் சுவிசேஷ பணியை செய்ய நான் பலனாதான் இருக்கிறேன் என்றால் சுவிசேஷ பணியை செய்யுங்க, ஜெபித்து பாருங்க. அவர் சொல்லுவார், மகளை நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுவார். நீ என்னுடையவன், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறேன் என்று சொல்லுவார். எனக்கு அப்படியெல்லாம் ஒரு தரிசனம் இருந்தனாலதான் நான் வந்து அமைதியா இருக்கிறேன், கர்த்தருடைய பணியை செய்கிறேன். என்னுடைய மூத்த மகன் இறந்த நேரம் கூட நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே என்னுடைய கடைசி மூச்சு இருக்கிறது வரைக்கும் நான் உம்முடைய ஊழியத்தை செய்வேன். போன வாரம் வியாழக்கிழமையும் அதுக்கு முந்தின வியாழக்கிழமையும் இந்த டிவியில ரெக்கார்டிங் பண்ண வர முடியாம இருந்தது. ஏன்னா எனக்கு போராட்டமான ஒரு சூழ்நிலை, அந்த மூச்சுட முடியாம பயங்கர ஒரு இருமல். ரெண்டு நாள் ரெக்கார்டிங் பண்ண வரல, வீட்டில தான் இருந்தேன். கர்த்தர் இந்த நாள்ல என்னை பலப்படுத்தி தான் என்னை நடத்தி கொண்டாந்துருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய சமூகத்துல வரும்போது யோபு சொல்லுகிறார், யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலுல, அவர் அவனுக்கு இறங்கி அவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். அன்பானவர்களே, படுகுழியில இறங்காதபடிக்கு அவர் நம்ம என்ன செய்கிறாரா? ரட்சிக்கிறார், ரட்சிக்கிறார். அல்லேலூயா. அது மட்டும் இல்ல, எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்களை வாசிக்கும் போது, தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். அல்லேலூயா.
கிருபையாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்க நிற்கிறேன் என்றால் கிருபையாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். கிருபையாக கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். கிருபையாக எனக்கு பலன் தந்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களையும் பேர் சொல்லி அழைத்தது உண்மையானால் கிருபையாக அவர் உங்களை ரட்சித்து அவர் உங்களை நடத்துவார் என்று பார்க்கிறோம். அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் சம்பாதித்து தந்த அந்த அன்பை பாருங்க. அவரால முடியும். சிலுவையில எத்தனை ஆணிகளால கட்டி வச்சாலும் அதை தள்ளி விட்டு ஓட அவரால முடியும். ஆனா பிதாவின் சித்தத்தை நான் செய்ய வேண்டும், உலகம் அறிந்து கொள்ள வேண்டும். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆகையினால் தான் பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல ஆட்டுக்குட்டியை, பழுதற்ற ஆட்டுக்குட்டியை பலி செலுத்துவாங்க. பழுதற்ற புறா குஞ்சிகள், பழுதற்றவைகளை கர்த்தருக்கு பலி செலுத்துவாங்க. ஆனா அது மிருகத்தின் இரத்தம். ஒரு மனுஷனுடைய ரத்த மனுஷனை பரிசுத்தமாக்க முடியாது. ஆகையினால தான் இயேசு தாமே பரலோக ராஜ்யத்தின் சகல மேன்மைகளையும் துறந்து இந்த பூலோகத்திலே அவதாரம் எடுத்து அவர் பிறந்து ஒரு மனிதனுடைய பாவத்தை, ஆறு அறி அறிவுள்ள மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு ரத்தம் சிந்தல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் பாவத்தை மன்னிக்காது. ரத்தம் சிந்துது, அந்த மாம்சத்தை புசிக்கிறோம். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிப்பதற்காக, என்னை உங்களை ரட்சிப்பதற்காக அவர் பரலோகத்தின் எல்லா மேன்மையும் விட்டு இந்த பூமியில அவதாரம் எடுத்து நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து, இன்னொருக்கா அவர் நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்த போறதே இல்லை. அவர் சிந்தி அவர் அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிற தெய்வம். அவரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அடைக்கலம் உண்டு, சமாதானம் உண்டு, விடுதலை உண்டு, ரட்சிப்பு உண்டு, நித்திய ஜீவன் உண்டு. மறந்துடாதுங்க. அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை ஒரு முறை கூட வாசிப்போம். அவராலே அன்றி வேறொருவரால் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று பார்க்கிறோம். ஆகையினால நம்முடைய ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திலிருந்து தப்புவிக்க வல்லமை இயேசு கிறிஸ்துவிடத்துல தான் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திலிருந்து விடுவிக்க ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த வார்த்தையை கேட்ட அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. தாழ்ந்த பாதாளத்தில் இருந்து தப்புவித்து நித்திய ஜீவனுக்கு ஏதுவான பாதையில வழி நடத்துங்க. இந்த நேரத்துல யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ அவங்களுக்கு உம்முடைய வழியை போதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பீராக, வியாதியிலிருந்து விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆண்டவரே, சகல காரியங்களிலும் ஆண்டவரே ஒரு விடுதலை உண்டாகட்டும். பழக்கப்பட்ட எந்த பாவமானாலும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து தாழ்ந்த பாதாளத்திலிருந்து விடுவித்து ரட்சிக்க ஆண்டவருடைய அன்பு கரங்களை தருகிறோம். ஆண்டவரே, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.